பூசம் நட்சத்திரம் நேயர்களுக்கு, பூச நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசி மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்துருவோம். பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்த பணவரவு கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும். அதே நேரத்தில் வேலை பளு கூடக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் அமையும். ஆனால் உங்களுடைய கடின உழைப்பும் உங்களுடைய எப்படி சொல்கிறது உங்களுடைய எதிர்பாராத உங்கள் மன தைரியமும் அதை கடின உழைப்பை போட்டு அந்த வேலையை முடித்து மேலதிகாரிகள்கிட்ட ஒரு நல்ல பெயர்களை வாங்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் உங்களுக்கு அமைத்து கொடுக்குங்க. மன சஞ்சலங்கள் சற்றே இருந்தாலும் அதை வெளிக்காட்டிக்காமல், அதை நீங்கள் ஆர்கியூமெண்ட்டாக கொண்டு போகாமல் நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலைகளை பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல பேரும் புகழும் கிடைக்கும். மன சஞ்சலமும் கொஞ்சம் கொஞ்சமாக குறையக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு அதிகரிக்குங்க. எந்த ஒரு விஷயத்தையும் ஒன்றுக்கு நான்கு முறை யோசனை செய்து செய்ய வேண்டும். அதை செய்யும்போது எந்த ஒரு தடங்களும் தடை தாமதங்களும் இல்லாமல் ஒரு நல்ல பெயரோட அந்த வேலையை முடித்து கொடுத்து பாராட்டியும் பெறுவீங்க. மேலதிகாரிகளிடம் அனுசரித்து போவது மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். வீண் அலைச்சல்கள், வீண் விவாதங்கள் உங்களுடைய பேரையும் உடல் ஆரோக்கியத்தையும் கெடுக்குங்க. மன சஞ்சலம், மன மனத்தில் இருக்கிற எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் நண்பர்களிடம் கொட்டி தீர்த்துருங்க. அதுதான் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மன மன தெம்பை கொடுத்து உங்கள் தைரியத்தையும் அதிகமாக்கி வழிவகுத்து கொடுக்குங்க. மாணவர்களுக்கு கல்வியில் சற்றே கவனம் தேவை. கவனத்துடன் கடின உழைப்பை போட்டீங்க அப்படின்னா அதில் ஒரு நல்ல மதிப்பெண்கள் எடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமையுங்க. கூடுதல் மதிப்பெண்களுக்கு நல்ல ஒரு கடின உழைப்பு ரொம்ப அவசியங்க. குலதெய்வ வழிபாடும் சிவன் வழிபாடும் உங்களுக்கு மிக சிறப்பாக இந்த மாசி மாதத்தில் அமையும். உடல் ஆரோக்கியத்தில் சற்றே கவனம் தேவை. நன்றி, வணக்கம்.